Hello friends, welcome to Tamil History. நம்ம எல்லார்கிட்டே வந்து 7 உலக அதிசயம் இருக்குது. அதை ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாரோட மைண்டுக்குமே ஃபர்ஸ்ட் வர்றது சீன பெருஞ்சுவர் தான். அது ஏன் சீன பெருஞ்சுவர் எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வருது? அப்படி அதில் என்ன சிறப்பு இருக்குது? அதனுடைய கட்டுமானத்தில் ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா? என்ன ரீசனுக்காக அவ்வளோ பெரிய ஒரு சுவரை சீனாவில் வந்து கட்டியிருந்திருக்காங்க? இந்த மாதிரி நமக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. சீன பெருஞ்சுவர் கட்டுறதுக்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு. அந்நிய நாட்டிலிருந்து யாருமே தன்னுடைய நாட்டை தாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் இவ்வளோ மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய சுவர்வே அந்த காலகட்டத்தில் சீன அரசாங்கம் வந்து கட்டியிருந்திருக்காங்க. 6ஆம் நூற்றாண்டில் மங்கோலியா மஞ்சூரியாவிலிருந்து வந்த சியாம்னுங்கள் படையெடுப்பிலிருந்து சீனாவை காப்பாற்றணும் அப்படின்ட்டு தான் அங்கே வந்து இதனுடைய ஒர்க்கவே ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமான சுவரை வந்து அமைச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு சுவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3ஆம் நூற்றாண்டுலேருந்து 5ஆம் நூற்றாண்டு வரை கட்டப்பட்டிருக்கு. ஒரு மலைகளுக்கு இடையில இவ்வளோ பிரம்மாண்டமான சுவரை வந்து சீன அரசாங்கம் வந்து கட்டியிருந்திருக்காங்க. இந்த ஒரு சுவர் பார்த்தீங்கன்னா சீனால எங்கேருந்து பார்த்தாலுமே ரொம்பவே தெளிவாக தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவு மிக நீளமான மிக அகலமான ஒரு சுவர் தான் இந்த சீன பெருஞ்சுவர். அதனால தான் இந்த ஒரு சீன பெருஞ்சுவர் பார்த்தீங்கன்னா உலக அதிசயத்தில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் அவங்க இந்த சீன பெருஞ்சுவரை கட்டுறப்ப இது கண்டிப்பாக உலக அதிசயத்தில் இடம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க கிடையாது. ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா உலக அதிசயத்தில் முக்கியமான ஒரு அங்கம் வச்சுட்டு இருக்கிறதா இந்த சீன பெருஞ்சுவர். இதனுடைய நீளம் மட்டும் பார்த்தீங்கன்னா 21,196 கிலோமீட்டர் அப்படின்ற மாதிரி இப்போ 2012 கணக்கெடுப்பில் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ எவ்வளோ நீளமான ஒரு சுவர் வந்து கட்டியிருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட 21,000 கிலோமீட்டர் கண்டினியூஸாக ஒரு சுவர் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக உலக அதிசயத்தில் இடம் பிடிச்சது தப்பே கிடையாது. எதிரி நாட்டு குதிரைகள் உள்ள நுழையிறதை தடுக்கிறதுக்காக தான் முக்கியமாகவே இந்த சுவர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுவரை கட்டின இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இதை பற்றி நல்லா படித்து கட்டிடக்கலையில் சிறந்த வல்லுநர்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆளுகளால் தான் இந்த ஒரு சீன பெருஞ்சுவர் கட்டி இருக்குது அப்படின்னா அது உங்களால் நம்ப முடியுமா? ஏன்னா அதுதான் இதில் இருக்கிற முக்கியமான ஸ்பெஷாலிட்டியே. அது மட்டும் இல்லாமல் இந்த சீன பெருஞ்சுவர் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஆரம்பித்து எண்டிங் பாயிண்ட் வரைக்கும் கண்டினியூஸாக கட்டிட்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இடையில விட்டு விட்டா மிகப்பெரிய சுவர்களாக அமைச்சு தான் அதை எல்லாமே ஒன்று சேர்த்து கிட்டத்தட்ட 21,000 கிலோமீட்டருக்கு இந்த ஒரு சுவரை வந்து அமைச்சிருந்திருக்காங்க. 21,000 கிலோமீட்டருக்கு ஒரு சுவர் கட்டணும் அப்படின்னா அது எவ்வளோ வருஷம் எடுத்துகிட்டு வந்திருக்கும்? அப்போ எவ்வளோ அரசர்கள் ஆட்சியிலிருந்து மாறி இருந்திருப்பாங்க. அப்படி மாறினதுக்கு அப்புறமுமே இதனுடைய ஒர்க்கை அவங்க ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூஸாக செஞ்சு தான் இவ்வளோ பிரம்மாண்டமான சுவர் அமைச்சிருந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது அவங்களுக்கு இந்த சீன பெருஞ்சுவர் எவ்வளோ முக்கியமான ஒரு சுவர் அப்படின்றது. கிட்டத்தட்ட 3 தலைமுறையில் வாழ்ந்த அரசர்களால் தான் இந்த ஒரு சுவர் கட்டப்பட்டிருக்கு. கிங், கான், மின் அப்படின்னு 3 தலைமுறையில் வாழ்ந்த அரசர்களால் தான் இந்த ஒரு சுவர் வந்து கட்டப்பட்டிருக்கு. சீனாவின் வடக்கு எல்லையில் கட்டப்பட்ட இந்த சுவரில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக லைனாக 4 குதிரையில நம்மளால் போக முடியும். ஏன்னா அந்தளவு அகலமாக தான் இந்த ஒரு சுவர் வந்து கட்டியிருந்திருக்காங்க.
அதனால தான் உலக மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்கு. 1987ஆம் ஆண்டு தான் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக இந்த ஒரு சுவரை வந்து அறிவிச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாருமே இதை உலக அதிசயம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சுவர் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்ததை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஒரு சுவர் இப்போ ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த ஒரு சுவர் 3 தலைமுறையை சேர்ந்த அரசர்களால் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்தளவு அவங்க இந்த ஒரு சுவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து பராமரித்தாங்க. ஆனால் இப்போ யாருமே இதை அந்தளவு பராமரிக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த ஒரு சுவர் இப்போ வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் இது எல்லாமே சரி செய்வாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்பலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சீன பெருஞ்சுவர் பற்றின ஒரு அப்டேட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe to Tamil History. Next interesting உங்களை மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.